வணக்கம். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம பேசி. என்னோட நெட்வொர்க் கொஞ்சம் ப்ராப்ளம்ன்றதுனால பேச முடியல. எனக்கு ஒரு வீடியோ ஒருத்தர் அனுப்பி அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இதை பற்றி நீங்கள் கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே பார்த்துருப்பீங்க சமீபத்தில். ஜெபம் பண்ணுறதா சொல்லி ஒரு சின்ன குழந்தைய, 13 வயசு குழந்தைய கூப்பிட்டு அந்த பொண்ணு மீது பாலியல் துன்புறுத்தல்கள்லாம் பண்ணி அதுக்கப்புறமா அந்த குழந்தை வந்து கர்ப்பமாச்சு அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ. அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஒரு கோயிலில் ஒரு குழந்தைய வந்து இந்த மாதிரி பாலியல் துன்புறுத்தல்களுக்கு ஆளாக்குனாங்க, அந்த மாதிரி சில வீடியோக்கள். நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள்லாம் மனுஷங்க தானே. உங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஆசைகள், வெறி இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கு நிறைய விதம் இருக்குது. நீங்கள் அங்கே போயிட்டு என்னெல்லாம் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி எதுக்கு ஒரு சாமியார் வேஷம் போட்டுக்கிட்டு எதுக்கு இந்த மாதிரி குழந்தைகளெல்லாம் வீணாக்குறீங்க அப்படின்றதான் என்னோட கேள்வியாக இருக்குது. இதுக்கு தேவையே இல்லையே. அழகாக வந்து நீங்கள் வயசை பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு 60 வயசு, எல்லாமே வந்து 50 வயதிற்கு மேற்பட்டவங்க தான் அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு குழந்தைய தாத்தாவாக பார்க்கணும். ஒரு 7 வயசு குழந்தை வந்து சொல்லுது, இந்த தாத்தா என்ன இந்த மாதிரிலாம் பண்ணாரு, அவங்க அம்மா அப்பா வந்து விட்டுட்டு போயிருக்காங்க, எதிர் வீட்டில் இவர் பூசாரி கூட்டு போயிட்டு குழந்தைய பூஜை பண்ணியிருக்கிறாரு. அப்புறம் இவரெல்லாம் என்ன பண்ணலாம், இவங்களெல்லாம் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி ஜெபம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய 13 வயசு குழந்தை வயிற்று வலின்னு பார்க்கும்போது தான் அந்த குழந்தை கர்ப்பமாக இருக்கிறதே அவங்க வீட்டில் தெரிஞ்சிருக்கு. அப்போ நம்ம ஏற்கனவே ஆஷிபா விஷயத்தில் பார்த்தோம். அந்த அப்பா சொன்னார், இந்த குழந்தை வந்து கோயிலுக்குள்ளே வந்து நாங்கள் நம்பி வரோம், ஆனால் அந்த கோயிலுக்குள்ளேயே அந்த குழந்தைக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை அப்படின்றத சொல்லி அவர் வருத்தப்பட்டார். டேய், நீங்களாம் திருந்தவே மாட்டீங்களா, திருந்தவே மாட்டீங்களா? ஒரு கோயிலுக்கு ஒரு ஃபாதர்னா பேரே உங்களுக்கு ஃபாதர்னு தானே வச்சிருக்கிறாங்க. அப்போ ஃபாதர்னா ஒரு அப்பா ஸ்தானத்தில் இருக்க வேண்டியவங்க, ஒரு பூஜாரின்னா கடவுளுக்கு ஈக்குவலாக பார்க்குறாங்க, உங்களை பார்த்துட்டு தான் அந்த கடவுளையே பார்க்குறாங்க. அப்படின்னும் போது நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மைன்னு நம்புறாங்க, நீங்கள் தான் கடவுள்கிட்ட இருந்து ஆசீர்வாதம் வாங்கி தரீங்கன்னு நினைக்கிறாங்க. நீங்கள்லாம் வந்து இந்த மாதிரி அநியாயம் பண்ணால் உங்களெல்லாம் எங்கே கொண்டு எதில் தான் வந்து உங்களெல்லாம் இது பண்ணுறது? உங்களெல்லாம் தூக்கில் மட்டும் போடக்கூடாது, நிற்க வச்சு எப்படின்னு சொல்கிறது? பொதுவெளியில் வந்து நிறைய விஷயங்கள் நம்மளால் பேச முடிய மாட்டேங்குது. தண்டனைகள் அதிகரிக்க அதிகரிக்க தான் நம்ம வந்து இந்த பிரச்சனைகள்லாம் ஒதுங்க முடியும். நம்ம என்ன, அதாவது ஒவ்வொரு பெண் குழந்தையை பெற்ற குழந்தைகளை பெற்றோர்களாக இருக்கட்டும், இல்லை ஆண் குழந்தையை பெற்ற பெற்றோர்களாக இருக்கட்டும், ஒவ்வொரு நேரமும் திக்கு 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 திக்குன்னே பயந்துக்கிட்டேவா இருக்க முடியும்? எதுக்கு இந்த நிலமை? அப்போ நாங்கள் படிக்கவே அனுப்பலை, வீட்லேயே வச்சுக்கிறோம் அப்படின்ற நிலைமைக்கு தான் எங்களை ஆட்படுத்துறீங்க. ஸோ திரும்பவும் இவங்களெல்லாம் தூக்கில் போடாதீங்க, பொது வெளியில் நிற்க வச்சு இவங்களுக்கு வந்து அதிகமான ஒரு தண்டனையை கொடுத்தா அப்பதான் ஐயோ இவங்களுக்கு இந்த நிலைமை வந்தது, இவ்வளோ அசிங்கப்பட்டாங்க அப்படின்ட்டு பயத்தில் அடுத்தது செய்ய மாட்டாங்க. நீங்கள் முகத்தை மூடி அவங்களுக்கு தூக்கு வரைக்கும் கொண்டு போனால் கூட இல்லை, இவங்கெல்லாம் திருந்தவே மாட்டாங்க, திருந்தவே மாட்டாங்க. ரொம்பவே வருத்தமான ஒரு விஷயமா இருக்குது. இதில் வேற ஞானஸ்தானன்றாங்க, அதை பூநூல் போட்டுக்கிறேன்றாங்க, அதை பண்ணுறேன்றாங்க. டே, இந்த பாவத்தெல்லாம் பண்ணிட்டு பண்ணிட்டு கடவுள் உங்களை திருப்பி திருப்பி மன்னிக்கிறதுனால தானே இதெல்லாம் பண்ணுறீங்க. எனக்கெல்லாம் கோபம் தான் வருது. எதுக்கு இந்த சர்ச்சுக்கு போகணும், எதுக்கு இந்த கோயிலுக்கு போகணும்? நாங்கள் வீட்டிலேருந்தே தேடிக்கிறோம்ப்பா, எங்களுக்கு மனசாட்சிப்படி நாங்கள் கடவுளை தேடிக்கிறோம்ப்பா, உங்ககிட்டலாம் வந்து தேட வேண்டிய அவசியம் என்னப்பா இருக்குன்ற அளவுக்கு நம்மளை பேச வச்சிடுறாங்க. இது வந்து யாரையும் புண்படுத்துகிற நோக்கத்தோட பேசலை, அதாவது தவறு செய்தவங்களுக்கு மட்டும் வழிகட்டும். இது இன்னொன்று நான் சொல்லணும்னு நினச்சேன். பெற்றோர்களை தயவு செய்து இவங்கள நம்பி விட்டுட்டு போன குழந்தைய அவங்கள நம்பி விட்டுட்டு போன செய்யாதீங்க. ஒரு 7 மாத குழந்தைய 34 வயசு இருக்கிற ஒரு நாயே சீரழிச்சிருக்கு. அந்த குழந்தை ரோட்டில் அழுதுட்டு இருக்கும்போது தேடிட்டு வந்து அந்த குழந்தைய இது பண்ணியிருக்காங்க. இன்னும் அந்த குழந்தை ஹாஸ்பிட்டலில் இருக்குது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் 34 வயசு ஆளுக்கு வந்து 7 மாத குழந்தை மேலே வெறிய தீர்த்துக்கணும் அப்படின்னு இருக்கிற அந்த சூழ்நிலையில் என்னதான் நம்ம வந்து பாதுகாப்பாக இருந்தாலும், எங்கே நீங்கள் ஷாப்பிங் போனாலும் சரி, நீங்கள் ஏன் நீங்கள் வேற எங்கே போனாலும் கூட்டிகிட்டு போங்க குழந்தைங்கள, வேற வழியே இல்லை. இவனுங்களெல்லாம் நம்பி விட்டு போகாதீங்க. சொந்த தாத்தாக்கு மேலே கை வைக்கிறாங்க, சொந்த அப்பா மேலே கை வைக்கிறாங்க. இவனுங்களெல்லாம் நம்ம நம்பவே கூடாது. நம்ம குழந்தைக்கு நம்ம மட்டும்தான் பொறுப்பு. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொன்னேன், ஒரு ட்ரெயினில் நம்ம வரும்போது கூட என்னுடைய மகளை வந்து நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன், யார் எந்த நேரம் என்ன பண்ணுவாங்க அப்படின்ற பயம் மனசுக்குள்ளே வந்துருச்சு. அந்த பயத்தை இவங்க உருவாக்கிட்டாங்க. இந்த பயம்லாம் போகணும் அப்படின்னா குற்றங்களுக்கு அதிகபட்சமான தண்டனை கிடைக்கணும். அது மட்டும் இல்லாமல் இது எல்லார் முன்னாடியும் நடக்கணும். அப்போ தான் வந்து இந்த குற்றங்கள் குறையும். நன்றி.